கருடன் திரைப்பட வெற்றியால் நடிகர் soori புதிய முடிவு. டிரான்சில்வேனியா திரைப்பட விழாவில் 7 கடல் 7 மலை. ரஜினிக்கு ஹீரோயின் கிடைக்கவில்லை மன்சூர் அலிகான். விஜய்யின் கடைசி பட அப்டேட். கருடன் திரைப்பட வெற்றியால் நடிகர் soori புது முடிவு. வடிவேலுக்கு பிறகு கிராம கதாபாத்திர காமெடியில் கலக்கி வந்தவர் நடிகர் soori. ஆனால் விடுதலை படத்தில் கதாநாயகனாகவும் கருடன் படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் ஒருவராகவும் நடித்திருந்தார் அவர். இந்த நடிப்பு பாராட்டப்படவே இனி காமெடியனாக நடிப்பதில்லை எனவும் முன்பு போல வாய்ப்பு கிடைக்கும் படங்களிலெல்லாம் நடிக்காமல் ஆண்டுக்கு 3 அல்லது 4 படங்கள் மட்டுமே நடிக்க திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. டிரான்சில்வேனியா திரைப்பட விழாவில் 7 கடல் 7 மலை. ரொமேனியாவின் டிரான்சில்வேனியா சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிட 7 கடல் 7 மலை திரைப்படம் தேர்வாகியுள்ளது. கற்றது tamil பட இயக்குனர் ராம் இயக்கத்தில் நிவின் பாலி, அஞ்சலி, soori உள்ளிட்டோர் நடித்த 7 கடல் 7 மலை திரைப்படம் 2023ஆம் ஆண்டு வெளியானது. முன்னதாக இந்த திரைப்படம் உருவாக மனிதகுலம் நம்பிக்கையூட்டும் வரலாறு என்ற புத்தகம் காரணம் என இயக்குனர் ராம் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ரஜினிக்கு ஹீரோயின் கிடைக்கவில்லை மன்சூர் அலிகான். ரஜினிக்கு வயதாகிவிட்டதால் அவருக்கு ஏற்ற கதாநாயகிகள் கிடைப்பதில்லை என மன்சூர் அலிகான் கூறியுள்ளார். சூரியனும் சூரியகாந்தியும் பட இசை வெளியீட்டு விழாவில் பேசிய அவர், ஐஸ்வர்யா ராய் போன்ற மூத்த நடிகைகள்தான் அவருக்கு ஜோடியாக நடிக்க முடியும். இவர்களுக்காக தயாரிப்பாளர்கள் கோடிக்கணக்கில் செலவழிக்கிறார்கள். இதே நிலை நீடித்தால் சிறிய பட்ஜெட் படங்களின் நிலைமை படு மோசமாகிவிடும் என அவர் அச்சம் தெரிவித்தார். விஜய்யின் கடைசி பட அப்டேட். வெங்கட் பிரபு இயக்கத்தில் கோட் திரைப்படத்தில் விஜய் நடித்து வருகிறார். அவரது 69வது திரைப்படத்தை ஹெச் வினோத் இயக்க உள்ளதாக தகவல் வெளியானது. அத்துடன் அவர் நடிப்பதை நிறுத்திவிட்டு அரசியலில் ஈடுபட உள்ளார். இந்த நிலையில் விஜயின் பிறந்த நாளான ஜூன் 22ஆம் தேதி அவரது கடைசி படத்தின் அப்டேட் ஒன்று வெளியாக இருப்பதாக தகவல் கசிந்தது. அதேபோல் கோட் படத்தின் அப்டேட்டும் ஒவ்வொன்றாக வெளியாக உள்ளதாக கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.